நமச்சிவாயம் வாழ்க, நாதன் தாழ் வாழ்க. Kadavul Anugraham நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். வாழ்க வளமுடன். நான் உங்கள் ஜோதிடர் விஷால் விவர்தன் பேசுகிறேங்க. நம்முடைய Kadavul Anugraham சேனலில் நிறைய ஜோதிட தகவல்களை தொடர்ச்சியாக கொடுத்து வந்துட்டே இருக்கிறேன். அதை பார்த்து பயன்பெறுங்க. என்னிடம் ஜாதகம் பார்க்க ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய six three eight one five seven three one eight zero என்ற நம்பர் மூலமாக வாட்ஸ்அப் மூலமாக ஆன்லைன் மூலமாக ஜாதகம் அனுப்பி ஜாதகம் பார்க்கலாங்க. நம்ம இன்னைக்கு என்ன பதிவு பார்க்க போகிறோம் அப்படின்னாங்க, துலாம் லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு வரக்கூடாத நன்மை செய்ய இயலாத கிரகம் எது, எந்த தசை அப்படிங்கிறத இந்த பதிவில் தெளிவான விளக்கமாக பார்க்கலாங்க. பொதுவாகவே துலாம் லக்னத்திற்கு கடுமையான அவயோகர் அப்படின்னு சொன்னோன்னா அதை குரு நம்ம சொல்லுவாங்க. குரு பகவானை பொறுத்த வரைக்கும் துலா லக்னத்திற்கு ஆறு குடையவர், அவரே மூன்று குடையவராகவும் வர்றார். மூன்றாம் அதிபதி அவர் தான், ஆறாம் அதிபதி அவர் தான். அதே நேரத்தில் நம்ம பொதுவாக என்ன சொல்லுவோம், துலா லக்னத்திற்கு அவயோகர் என்று சொல்லக்கூடிய இந்த குரு மூன்று ஆறு பத்து பதினொன்றாம் இடம் என்று சொல்லக்கூடிய உபஜய ஸ்தானத்தில், வெற்றி ஸ்தானத்தில், நட்பு நிலையில இருந்தார்னா நன்மை செய்வார் அப்படின்னு பொதுவான ஒரு அமைப்பு உண்டுங்க. அதாவது அவயோகர்கள் மூன்று ஆறு பத்து பதினொன்றாம் இடங்களில் இருக்கலாம் அப்படிங்கிறது ஒரு அமைப்பு உண்டு. இருப்பினும் துலாம் லக்னத்திற்கு குரு எங்கெங்கு இருந்தால் நன்மை செய்வார், எங்கெங்கு இருந்தால் நன்மை செய்ய இயலாத நிலையில் இருப்பார் அப்படிங்கிறதாங்க நம்ம தெளிவாக பார்க்கிறோம். அதாவது துலாம் லக்னத்தை பொறுத்த வரைக்கும் அவரே வந்து மூன்று ஆறு குடையவராக வரவர் மூன்றாம் வீட்டோடு தொடர்பு கொள்றாரா அப்படின்னா நல்ல அமைப்புங்க. அவர் மூன்றாம் வீட்டோடு தொடர்பு கொள்ளணும். ஆறாம் அதிபதியாகி அவர் ஆறாம் வீட்டோடு தொடர்பு கொள்ளக்கூடாது. துலா லக்னத்திற்கு லக்னத்திலே குரு திக்பலமா இருக்கார், நல்ல விஷயம்தான். லக்னத்தில் குரு திக்பலமா இருக்கிறது நல்ல விஷயம்தான். தன்னுடைய ஆறாம் வீட்டிற்கு எட்டில் மறைவார். தன்னுடைய ஆறாம் வீட்டிற்கு எட்டில் மறைந்து லக்னத்தில் குரு திக்பலமாக இருப்பார். அப்ப இந்த இடத்துல துலா லக்னத்திற்கு லக்னத்திலே குரு இருப்பது நல்ல அமைப்பு. அது அதற்கு அடுத்தது ரெண்டாம் இடம். துலா லக்னத்திற்கு ரெண்டாம் இடத்துல குரு இருக்கலாமாங்க சார்? செவ்வாயோட வீட்டில் இருப்பார், நட்பு நிலையில் இருப்பார். இன்னொரு அமைப்பு, தன்னுடைய ஆறாம் வீட்டோட அவர் தொடர்பு கொள்வார். நீங்க என்ன ஒரு பாயிண்ட்டுக்கு வரணும் அப்படின்னா, சார் அப்ப ஆறாம் வீட்டை பார்க்கறாருன்னா கடன், வம்பு, வழக்கு, நோய் அதிகரிப்பாரா அப்படின்னு ஒரு கேள்வி உங்களுக்கு வந்துடும். எல்லாவற்றையும் சமாளிக்கக்கூடிய அளவில், எல்லாவற்றையும் தாங்கக்கூடிய அளவில் லக்னம் லக்னாதிபதி பலமா இருக்கணும். ரெண்டுல குரு இருக்காரு, ஆறாம் இடத்தை தான் பார்க்கிறார், ஆறாம் இடத்தை பார்த்து வலுப்படுத்துகின்றார். ஆனால் லக்னாதிபதி பலம் பலமாக இருந்தால் ஆறாம் இடத்தினுடைய நல்ல பலன் நடக்கும். லக்னாதிபதி பலம் இழந்தால் ஆறாம் இடத்தினுடைய கெடுபலன் நடக்கும். லக்னாதிபதி பலம் இழந்தால் அப்ப நீங்க ஆறாம் இடத்தை குரு பார்க்கிறார், ரெண்டுல அமர்ந்த குரு, விருச்சகத்தில் அமர்ந்த குரு ஆறாம் இடத்தை பார்க்கின்றார். அதே நேரத்தில் லக்னாதிபதி பலமாக இருக்கின்றார். சுபத்துவ கடன், நல்ல வேலை, எதிரியின் தனலாபம், பங்கு சந்தையில் லாபம், இது எல்லாம் அதில் நடக்கும். ஆனால் லக்னாதிபதி பலமாக இருக்கணும். லக்னாதிபதி பலம் இழக்கக்கூடாது. லக்னாதிபதி பலம் இழந்து ஆறாம் இடத்தை ஆறாம் இடத்தை ஆறாம் அதிபதி பார்த்து பலப்படுத்தினால் அந்த இடத்துல தான் கடன் ரீதியான விஷயங்கள் மேலோங்கும். அப்ப இந்த பாயிண்ட்டுக்கு நீங்க வரணும். ரெண்டாம் இடத்துல குரு இருக்கலாம், ஆறாம் வீட்டோட தொடர்பு கொள்வாதான். ஆனால் லக்னாதிபதி பலமாக இருந்தால் ஜாதகர் எதையும் சமாளிக்கின்றார் அப்படிங்கிற பாயிண்ட்டுக்கு வந்துடணும். லக்னத்திற்கு மூன்றாம் இடத்துல குரு இருக்காரா? நல்ல அமைப்புங்க. மூன்றாம் அதிபதி மூன்றாம் வீட்டோடு தொடர்பு கொள்கின்றார். தைரிய வீரிய பராக்கிரம ஸ்தானாதிபதி அந்த கீர்த்தி புகழ் அப்படிங்கிற ஸ்தானத்திலே இருக்கின்றார். நல்ல அமைப்பு. துலா லக்னத்திற்கு மூன்றுல குரு இருக்கலாம், தாராளமாக இருக்கலாம். நான்காம் இடத்துல குரு இருக்காரா அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நான்காம் இடத்துல குரு நீச்சமாவார். ஆறாம் அதிபதி நீச்சமாவது என்பது ஆறாம் இடத்தினுடைய கெடுபலன் இருக்காது. அதே நேரத்தில் ஆறாம் இடத்துல வேலையும் இருக்குல்ல, ஆறாம் இடத்துல நல்ல கடன் வாங்கக்கூடிய தன்மை இருக்குல்ல, அதெல்லாம் இருக்காது. ஆறாம் அதிபதி நான்காம் இடத்துல நீச்சமாகின்றார் அப்படிங்கிற பாயிண்ட்ல. மூன்றாம் வீட்டுக்கு ரெண்டுல இருக்காரு. மூன்றாம் வீட்டுக்கு ரெண்டுல இருப்பாரு, லக்னத்திற்கு நாலுல இருப்பார். அதே நேரத்துல பொதுவாக ஒளி கிரகம் நீச்சம் அடைவது என்பது சிறந்தது அல்ல. இந்த இடத்துல ஒரு விதிவிலக்கு இருந்தால் நல்லது. அது குரு நீச்சமானாலும் நீச்ச பரிவர்த்தனை அடைவது அல்லது அவரே சுபத்துவம் அடைவது, சந்திர அதியோகத்தில் இருப்பது, இது போன்ற அமைப்பில் இருக்கும்போது மூன்று ஆறு, ஏன்னா மூன்று முறை தைரிய வீரிய பராக்கிரம ஸ்தானாதிபதி அவர் தானே. அப்ப கீர்த்தி புகழான அமைப்புலேயே அங்க ஒரு சற்று ஒரு குறையானது ஏற்படுதுன்னு சொல்றோம். அப்ப மூன்று கூடிய நாலாம் இடத்துல நீச்சமாகின்றார். ஆனால் நாலாம் இடம் சுபத்துவம் அடையும். தாய், தாய் வழி உறவுகள், தன்னுடைய தேக சுகம், தன்னுடைய கல்வி, இது போன்ற விஷயங்கள் பலப்படும் அப்படின்னு சொல்லலாம். நான்காம் இடத்துல குரு அமர்வது. ஐந்தாம் இடத்துல குரு அமர்வது நல்லதுங்க. கும்பத்துல சமம் என்ற நிலையில தான் இருப்பார். துலா லக்னத்திற்கு அஞ்சுல குரு இருப்பது. தன்னுடைய ஆறாம் வீட்டிற்கு பன்னிரெண்டில் மறைவார். தன்னுடைய ஆறாம் வீட்டிற்கு பன்னிரெண்டில் மறைவது நல்ல அமைப்பு. லக்னத்தை தொடர்பு கொள்வார். லக்னத்தை தன்னுடைய ஒன்பதாம் பார்வையால் தொடர்பு கொள்வார். துலாம் லக்னத்தை பார்ப்பார். அஞ்சுல குரு இருக்கிறது நல்ல அமைப்பு தான். நல்ல புத்திரர்களை தருவார். புத்திரர்களை தருவாருன்னா நீங்க ஐந்தாம் இடம், ஐந்தாம் அதிபதி எல்லாம் பார்க்கணும். ஐந்தாம் இடத்துல குரு இருக்காரு, ஐந்தாம் அதிபதியோட நிலையை பார்க்கணும். அப்ப இந்த இடத்துல நல்ல அமைப்பு அவர் கொடுப்பார். அதற்கு அடுத்தது ஆறாம் இடம். ஆறாம் இடத்திலே குரு அமர்ந்து தசை நடத்தக்கூடிய காலம். பன்னெண்டாம் இடத்தை பார்ப்பார். ஆறாம் இடத்துல குரு அமர்ந்தா பன்னெண்டாம் இடம், பன்னெண்டாம் இடம் சுபத்துவம் அடைந்து வெளியிடத்தை நோக்கி பயணிக்க வைப்பார். வெளியிடத்தை நோக்கி பயணிக்கணுங்கிற பாயிண்ட் வந்துடும். ஆறுல குரு இருப்பது என்பது ஆறாம் இடத்தினுடைய பலனை அதிகரிக்கவே செய்வார். ஆனால் இந்த இடத்துல லக்னாதிபதி பலமாக இருக்க வேண்டும். லக்னம் லக்னாதிபதி பலமாக இருந்தால் ஆறாம் இடத்தினுடைய கெடுபலன் நடக்காது. ஆனால் நல்ல வேலையை கொடுப்பார். வெளியிடத்தை நோக்கி பயணிக்க வைத்து நல்ல வேலையை தருவார். ஆறாம் இடம் சுபத்துவம் அடைந்தால் சுபத்துவ கடனை கொடுப்பார். இதெல்லாம் ஆறாம் இடத்தில் அமர்ந்த குரு செய்வார். ஏழாம் இடத்துல குரு அமர்ந்தால், ஏழாம் இடம் என்பது செவ்வாயினுடைய வீடு, நட்பு நிலை. ஆறாம் அதிபதி ஏழில் இருக்கின்றார்.
இருப்பினும் இந்த இடத்துல பாவத்துவம் அடையாத நிலையில இருந்தார்னா பிரச்சனை கிடையாது. ஆறாம் அதிபதி ஏழில் அமர்ந்து பாவத்துவம் அடைந்தார் அப்படின்னா களத்தர ரீதியான விஷயங்கள்ல, கணவன் மனைவி ரீதியான விஷயங்கள்ல இடர்பாடுகளை ஏற்படுத்துவார். ஆறாம் அதிபதி ஏழில் அமர்ந்து பாவத்துவம் அடைந்தால்தான். பாவத்துவம்னா என்ன சார்? சனியின் தொடர்பை ராகுவின் தொடர்பை பெற்றால், குரு சனியின் ராகுவின் தொடர்பை பெற்றால் தான். குரு வந்து செவ்வாயின் தொடர்பையும் கேதுவின் தொடர்பையும் பெறுவது நல்லது. குரு செவ்வாயோடு கூடினால் குருமங்கள யோகம், குரு கேதுவோடு கூடினால் கேள யோகம். சனி ராகுவோட தொடர்பு வாங்குறாரான்னு பாருங்க. வாங்கலையா பிரச்சனை கிடையாது. ஏழுல குரு இருந்தால் நல்ல மனைவி, ஆனால் பாவத்துவம் அடையாமல் இருக்க வேண்டும். எட்டில் குரு அமர்ந்தால் தீர்க்க ஆயுள். ஆறாம் அதிபதி எட்டில் இருக்கின்றார், தீர்க்க ஆயுளை கொடுப்பார். அதே நேரத்தில் மூன்றாம் வீட்டுக்கு அவர் ஆறில் மறைகின்றார். ஆறாம் வீட்டுக்கு அவர் ஆறாம் ஆறாம் வீட்டுக்கு மூன்றுலையும் மூன்றாம் வீட்டுக்கு அவர் ஆறில் இருப்பார். மூன்றாம் இடத்தின் பலன் வந்து பெரிதாக செயல்படாது. தன்னுடைய முயற்சிகள் நிறைய வந்து நிறைய போராட்டங்களை சந்திக்கக்கூடிய அமைப்பை ஏற்படுத்துவார் எட்டில் அமர்ந்த குரு. இந்த இடத்துல எட்டு பன்னெண்டாம் இடம் சுபத்துவம் அடைகிறதுனால தூரதேச இடங்களுக்கு ஜாதகரை அனுப்பி அதன் வாயிலாக நன்மைகளை செய்வார் என்று எடுத்துக்கலாங்க. ஒன்பதாம் இடத்துல குரு இருப்பது என்பது பொதுவாகவே திரிகோணத்தில் சுபர் இருக்கலாம். அந்த அமைப்புல ஒன்பதுல குரு அமர்ந்த குரு மூன்றாம் வீட்டு தொடர்பு கொள்வார். தன்னுடைய ஆறாம் வீட்டிற்கு கேந்திரத்தில் இருந்தாலும் மூன்றாம் வீட்டை தன்னுடைய ஏழாம் பார்வையில் பார்த்து மூன்றாம் வீட்டை பலப்படுத்துகின்றார் என்ற அடிப்படையில் ஒன்பதுல குரு இருக்கலாம். பத்துல குரு உச்சம் பெற்று ஆறாம் இடத்தை தொடர்பு கொள்வார். இந்த இடத்துல தான் பத்தாம் இடம் என்பது தொழில் ஸ்தானம், ஆறாம் இடம் என்பது கடன். அப்ப உச்ச குருவின் பார்வை ஆறாம் இடத்து கிடைக்கும் போது அதிகப்படியான கடனை ஏற்படுத்தக்கூட வாய்ப்பு இருக்கு. ஆனால் லக்னாவுடைய பலத்துக்கு நீங்க வந்துடணும். உடனடியாக பத்தாம் இடத்து பத்தாம் வீட்டில் இருந்த உச்ச குரு ஆறாம் இடத்தை பார்த்தா கடன் வந்துடும் என்கிற முடிவுக்கு வர வேணாம். லக்னாபி பலமாக இருக்கும்போது ஜாதகர் எதையும் சமாளிக்கின்றார். கடன் ஜாதகர் எல்லை மீறிய கடன் இல்லை, கட்டுப்பாட்டுக்கு உட்பட்ட கடன் லக்னாதிபதி பலமாக இருப்பதால். லக்னாதிபதி பலம் இழந்தால் எல்லை மீறிய கடன் அப்படிங்கிற பாயிண்ட்டுக்கு நீங்க வந்துடணும். பதினொன்றாம் இடத்துல குரு அற்புதமா இருக்கலாங்க. சிம்மத்துல மூன்று கிரகங்கள் அற்புதமான இடம். மூன்று கிரகங்களுக்கு அந்த இடம் அற்புதமான இடம். ஒன்று புதன், இன்னொன்று குரு, இன்னொன்று செவ்வாய். துலா லக்னத்திற்கு இந்த மூன்று கிரகமும் சிம்மத்தில் இருக்கலாம். ஆறாம் வீட்டுக்கு அவர் ஆறில் மறைந்து தன்னுடைய ஐந்தாம் பார்வையால் மூன்றாம் இடத்தை பார்த்து பலப்படுத்துகின்றார். மூன்றாம் இடத்தை குரு பார்ப்பது நல்ல அமைப்புங்க. அப்ப குரு துலா லக்னத்திற்கு பதினொன்றாம் இடத்தில் அமரலாம். பன்னெண்டாம் இடத்தில் அமரக்கூடிய குரு ஆறாம் இடத்தை பார்த்து நல்ல வேலையை கொடுப்பார். இங்கே அதே பாயிண்ட் தான் நம்ம சொல்றோம். எட்டு பன்னெண்டாம் இடம் சுபத்துவம். பன்னெண்டில் அமர்ந்த குரு எட்டாம் இடத்தை பார்க்கின்றார், தீர்க்க ஆயுளை தருகின்றார். எந்த நிலையிலும் குரு பாவத்துவம் அடையக்கூடாது. அந்த பாயிண்ட்டுக்கு நீங்க வந்துடணும். பிளஸ் இந்த இடத்துல லக்னாதிபதியுடைய பலத்தை பொறுத்து ஜாதகருக்கு கடன், வம்பு, வழக்கு நோய்களானது இருக்கும் என்று சொல்லலாம். லக்னாதிபதி பலம் இழந்தால் லக்னாதிபதி பலமாக இருந்தால் நிச்சயமாக ஜாதகர் சுபத்துவ கடனை பெற்றிருக்கின்றார், நல்ல வேலையை பெற்றிருக்கின்றார், வெளியிடத்தை நோக்கி பயணிக்க இருக்கின்றார். இது போன்ற விஷயங்கள்லாம் நம்ம பன்னெண்டாம் இடத்துக்கு குருவானது தருவார் அப்படி சொல்லலாம். துலா லக்னத்திற்கு குருதசை என்பதுனா இப்படிதாங்க நீங்கள் கணிக்கணும். துலா லக்னத்துக்கு வரக்கூடாத தசை சொல்ல முடியாது. துலா லக்னத்துக்கு குருதசை வந்து நல்லா இருக்கிறவங்க, அற்புதமாக இருக்கிறவங்க இருக்காங்க, பல கோடிகளை பெற்றவங்களும் இருக்காங்க, ஒன்றும் இல்லாத நிலைக்கு ஆளானவங்களும் இருக்காங்க. அப்போ எல்லாவற்றையும் நீங்கள் முழுமையாக விதிகளுடைய அடிப்படையில் விதிகளையும் பார்க்கணும், விதி விலக்குகளையும் பார்க்கணும். அப்போதான் நம்மளுக்கு முழுமையான பலன் வெளிப்படும். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம், வாழ்க பிரபஞ்சம்.